Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. அப்பா நம்மளை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், நீங்க அப்பாவை தேடுகிற பிள்ளைகள், அப்பா உங்களை எப்படி கைவிடுவார்? தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல நம்ம பிள்ளைகள் நம்ம கிட்ட கேட்பாங்க, அப்பா இது வாங்கி கொடுங்க, இது செய்யுங்க என்று. நம்ம பிள்ளைகளை நம்ம கைவிடுவோமா? விட மாட்டோம். எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம வாங்கி கொடுப்போம். அதே மாதிரி தான் நம்ம பிள்ளைகள் நம்ம அப்பா இயேசு அவர்கிட்ட நம்ம கேட்கும்போது எதனா கேளுங்க, ஆண்டவர்கிட்ட அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்த கேளுங்க. தேவன் நிச்சயமாகவே அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்த கேட்கிற பிள்ளைகள் அவர் கொடுக்காம இருந்த சரித்திரமே இல்லை. நீங்க கேட்கறது தகப்பன் கிட்ட கேட்குறீங்க, உரிமையோடு கேளுங்க. ஆண்டவரே, என் குடும்பத்துல இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ நிந்தை, என் பிள்ளை குடிச்சு கொண்டு இருக்கிறான், மதுவுக்கு அடிமையாக இருக்கிறான், என் குடும்பத்துல ஒரே போராட்டங்கள், ஒரே பிரச்சனைகள், இதிலிருந்து என் பிள்ளைகளுக்கு விடுதலை வேண்டும் என்று தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் உன் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து எல்லாவற்றிலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்க அவரால் முடியும். ஏன்னா நீ அவரை தேடுகிற பிள்ளைகளை அவர் கைவிடாத தேவன் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, சிலர் இருக்கிறாங்க, உலகம் உலகம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. எத்தனை நாள் தான் இந்த உலகத்துல ஓட முடியும்? உன்னுடைய வாழ்க்கையில் கடைசி நாட்கள்ல பரிதாபமா இருக்கக்கூடாது. பலன் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உலகத்துல ஓட முடியும். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் எல்லாரையும் நேசிக்கிறவர். குறிப்பிட்ட இவங்கள தான் நேசிக்கிறார் என்று வேதத்துல இல்லை. உலகத்து எல்லாருக்காகவும் ஆண்டவர் வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தர் இறங்கி வந்தார் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மனித சாயலாகி அவர் இந்த உலகத்தை இறங்கி வந்தார். அவருடைய அன்பு இந்த உலகத்திலே யாராலும் கொடுக்க முடியாது. அப்பா அவங்களோட பேசி கொண்டிருக்கிறார். நீங்க எதுக்காகனா ஜெபிங்க, விடுதலுக்காக ஜெபிங்க, பிரச்சனைக்காக ஜெபிங்க, உபத்திரத்துக்காக ஜெபிங்க, அதிலிருந்து விடுதலை கொடுக்க இயேசுவால தான் முடியும். இந்த வார்த்தை விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.